வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாரத்தில் வரலாறு காணாத அளவு சரிவு காணப்பட்டுச்சு. வெள்ளியோட விலையை கம்பேர் பண்ணுறப்போ தங்கத்தோட விலை வந்து பல மடங்கு அதிகமான சரிவுகளை சந்திச்சுட்டு வருது. இந்த சரிவுகளுக்கான முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது அமெரிக்க பங்குச்சந்தை. அது எந்த நேரத்திலும் நாற்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளை தாண்டி உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பு ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு வருது. இப்படி புதிய வரலாற்று உச்சங்களை தொடர காரணத்தினால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் வரவிருக்கும் வாரத்திலையும் மிக மோசமான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. இந்த வாய்ப்புகள் சூழலை பற்றிலாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நூறு ரூபாவாக இருக்குது. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் வரவிருக்கும் வாரத்தில் குறைந்தபட்சம் நம்மளுக்கு மூன்றாயிரத்துலேருந்து அதிகபட்சம் பத்தாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற விலை நிலவரத்தில் வெள்ளியோட விலை கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேளை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுது. இதே வேளை எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையோட தங்கத்தோட விலை மிக மோசமான சரிவு தான் இந்த வாரத்தில் சந்திச்சுட்டு இருக்கு. இது மேலும் எந்த அளவுக்கு சரின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்துல இருக்கிறது வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறுலேருந்து அதிகபட்சமாக ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை எந்த மாதிரி மாற்றத்தில் இருக்குங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. இது எந்த நேரத்திலையும் வரவிருக்கும் வாரத்தில் ஏழாயிரத்துக்கு கீழே ஒரு கிராம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்து இரநூறு ரூபாயாக காணப்படுது. இதுலேயும் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபதுலேருந்து அதிகபட்சமாக ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷனை மேலும் மேம்படுத்தும் விதமாக என்னென்ன இருக்குங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ எண்பத்தி நான்கு ரூபாய் ஐம்பத்தி ஆறு பைசால காணப்படுது. இது வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சம் தான். இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வரவிருக்கும் வாரத்தில் கிடுகிடுன்னு சரிய போகுது. அதே வேளை இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்றப்போ அமெரிக்க பங்குச்சந்தையும் மீண்டும் நமக்கு நாற்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி பத்து புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இந்த வரலாற்று உச்சத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் சரிந்தது மட்டுமல்லாமல் வரவிருக்கும் வாரத்திலும் தொடர்ச்சியாக பெரும் சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச்சந்தை உருவாக்கி கொடுத்துள்ளது. ஏனென்றால் அமெரிக்க பங்குச்சந்தையில் மக்கள் எண்பது சதவீதம் பேர் முதலீடு செய்து கொண்டு வருகின்றனர்.